கண்ணே, நான் பெத்த செல்வமே.
அம்மா அம்மா திவ்யா,
கண்ணே, நான் பெத்த செல்வமே, வாடா வா.
அம்மா அம்மா அம்மா
டேய் நிறுத்துடா.
அம்மா
கண்ணே
மகனே,
அப்பா, தாயின் சிறந்த கோயிலும் இல்லை,
கண்ணே, ஏங்க நம்ம புள்ளை பாருங்க, மகனை பார்க்க வந்து வந்து பாரு.
ஏ மந்திரமகளா,
தாயின் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை,
மகனே மகனே
ஐயாயிரம் உறவு பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
ஆஹா மகனே பரிசுரா,
ஆயிரம் உறவு பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. அப்பா,
மகனே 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 பரிசுரா.
மல்லிகை முல்லை கோங்கு மந்தாரம் அறிவேதும் என்று சொல்லக்கூடிய
ஆ
ஆ
பல வகையான புஷ்பங்களை கொண்டு வந்து பன்னீரா கால் கழுவி பொன்னான பட்டால் துடைத்து தாயார் தந்தையார் பாதம் பணிந்தேன் தந்தையே.
ஆ ஆமா ஆமா ஆ மகனே இருக்கட்டும் மகனே.
ஏங்க, நம்ம பிள்ளை மாதிரி இந்த ஊர்ல எந்த யாரையாவது புள்ள பெற்றிருக்காங்களா?
ஆ ஆ ஆமா,
ஏன் மந்தலக்காரர எவ்வளவு அழகா இருக்கிறாங்க பாரு.
எது மாதிரி கிடையாது.
ஆமா ஆமா, குறையில சாமி.
நான் தாய்ப்பால் கொடுத்து கொடுத்து ஓடா இழைச்சு போயிட்டேன் நான்.
கண்டிப்பா.
ஆமா
ஆமா, நீ மட்டும் தான் தாய்ப்பால் கொடுக்குற.
ஏழு வயசு வரைக்கும் மௌனம் நான் தாய்ப்பால் கொடுத்தேன்.
ஏம்மா, நீ மட்டும் தான் தாய்ப்பால் கொடுக்குற. இருக்கிற புள்ள நான் கள்ளிப்பாலை கொடுத்து வளர்த்துறாங்க.
ஏய், இருந்தாலும்
ஏய்,
பாடுறா, என் மகன் எவ்வளவு அழகா இருக்கிறான் பாடுறா.
என் அம்மாவுடைய பாசம் அப்படி.
என் கண்ணு எப்படி தெரியுமா?
எனக்கு ஒரு டவுட்டுங்க.
என்ன டவுட்டு?
ஆ
என்னெல்லாம் பெக்கிறதுக்கு எங்க அம்மா சேலஞ்சு கேட்டு முக்கி பெத்த இந்த தலையை வச்சு பெக்கிறதுக்கு, இந்த தலையை வச்சு பெத்தைய எப்படிமா ஒரு ஒன்றரை மாசம் முக்கி முக்கி பெத்திருப்பியா?
ஆ என்னடா வார்த்தை?
எல்லாருக்கும் எப்படியோ ஒரு டவுட் வரும்.
இல்ல மாட்டி எங்க
ஏய், என் மொன்ன சுக்குத்துன்னு முக்கி பேத்தம் தெரிஞ்சுக்க.
இந்த பையனை இது வந்த முடியா இல்ல வராத முடியாது.
ஆ
ஏய் அம்மா, அப்படி இருந்தாலும்
கண்ணே
மகனே,
எப்படி தெரியுமா கண்ணே, அக வாடா என் கண்ணிமணி. கண்ணே கண்ணே அழகு ஆயா அம்மா மவனே கண்ணே என்னிடமே அங்கே வாடா என் கண்ணிமணியே.
ஐயோ
மவனே
அப்பா
மகனே, மகனே,
அம்மா
அழகு சுந்தரமே ஐயா, அப்படியே நல்ல கண்ணு நொல்ல கண்ணு இதோட தொலைஞ்சு போவையம்மா அவனுக்கு.
யா ஆமா அம்மா, அப்படி இருந்தாலும் நான் அங்கே உனது மருமகளுடன் அரண்மனையில் இருந்தேன்.
ஆமா
எங்க இருக்கிறான்? இந்த அரண்மனை காவலனை விட்டு எதற்காக அதிவிரைவாக மகனை அழைத்தவா என்று சொன்னீர்கள்? என்ன காரணம்?
அப்படியா?
உன் தந்தையார் சொல்றாரு பாரு.
ஆனால் மகனே, எதற்கு வருவை தந்து செல்கிறார்?
ஏப்பா என்ன என்ன
மகனே, ஒரு விஷயம் இல்லடா.
ஒண்ணுமே இல்லையா?
அப்ப
அப்படியே நான் போயிட்டு வரேன்.
நல்ல விஷயம். மகனே மகனே. ஆனால் மகனே,
இங்க பாரு, என் மாமன் எதுக்கு அவசரப்படுறேன்னு கேளு.
யா ம் உன்ன மாதிரி இருக்கட்டும்.
என்னை போல அவசர புத்தி கொஞ்சம். ம் நில்லுன்றது நெட்டு நின்னுப்பேன்.
ஆ படு எடுத்து படுத்துக்குவேன்.
ஆமா ஆமா, தூக்கம் வந்தா கண்ணே, உன் தந்தையார் எங்க என்கிட்ட சொன்னாரு.
ஏய் தூக்கம் வந்தா எங்க அம்மா படுப்பாங்க. எப்படி?
அதாவது எங்க இருவருக்கும் வயசாயிருச்சு.
அம்மா, உங்களுக்கு என்றும் இளமையாக இருக்கிறீர்கள்.
அப்பா
யார் உங்களை வயதாகிவிட்டது சொன்னது? இந்த நாயா?
நான் இல்ல.
இல்லை இங்க யாராவது சொன்னார்களா?
அப்படி இல்லை கண்ணே, அதாவது
மகனே,
இல்லை இங்கே தூங்கிக் கொண்டிருக்கும் இந்த அம்மா கேட்டதா? இல்லை இந்த பொண்ணால்? இல்லை இந்த அம்மா கேட்டதா?
மகனே, யாரும் சொல்றா மகனே?
யாரும் சொல்லல. அதாவது எங்களுக்கு அறுபது அறுபது குறைக்கு இருபது மொத்தம் எண்பது வயது ஆக்கி விடுத்து தாத்தா. நல்லா கேட்டுங்க. அதாவது இனிமேல் நாடு ஆண்டு நாங்க என்ன சுகத்தை காண போறோம்? இனிமேல் பெத்த பிள்ளை இருக்க சொல்லி எங்களுக்கு என்ன வேலை?
ஓ
அதற்கு தந்தால் மகனே ஒன்றை நினைத்து விட்டேன் மகனே.
உன்னை உன்னை கோட்டை மேல உட்கார வச்சு அழக பாக்குறதா பெத்த தாய் தாப்பனோட வேலை.
என்ன ரோட்டு மேலையா?
இல்ல எங்க அம்மா எந்த வாட்டில உட்கார வச்சு பாக்குறது?
ஏய், கோட்டையில தப்பா பேசாத மன்னிச்சு.
ராஜ சிம்மாசனத்தில் அமர்ந்து ஐயோ என் புள்ள பாரு, என் கணவர் மாதிரி எப்படி அரசாட்சி ஆள்றாருன்னு நான் பார்த்து அப்படியே கண்குள்ள ரசிக்கணும்.
அம்மா, தந்தையார் இருக்கும் பொழுது எனக்கு அதாவது அரண்மனை சிம்மாசனத்தில் அமர்த்துவதா? ஆகாது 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 ஆகாது, ஒருபோதும் ஆகாது.
மகனே, வாயா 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 மகனே, மகனே,
முடியாது.
மகனே பலிசூரா,
இங்க பாரு, என் தங்கம் இல்ல, என் அழகு பொண்ணு இல்ல,
சரி
மகனே,
அம்மா சொன்னா கேட்கணும்.
அம்மா, நீங்கள் சொல்வது சரிதான்.
ஆ
எங்களுக்கு வயதாகிவிட்டது, இனி இந்த நாட்டை நீதான் ஆள வேண்டும் அப்படின்னு சொல்கிறீர்கள்.
ஆமா, ஆள வென்றோம். ஆ ஆமா
ஆனால் நீங்கள் செய்வதோ செங்கோல் ஆட்சி.
ஆ ஆ
எப்படி நீதி நீதி நெறி தவறாமல் அரசு செய்யக்கூடிய அரச அரசாட்சிகள்.
ஆமா ஆ
அப்படி இருக்க நீங்கள் ஆட்சி செய்வது போல் என்னால் முடியாது.
ஆ ஆ
அதனால நீங்கள் உயிருடன் இருக்கும் வரை நீ இந்த நாட்டை நீங்க தான் ஆளணும்.
ஆ
நான் ஒரு சிற்றரசனாக இளவரசனாக இருந்து இந்த நாட்டை நான் பாதுகாத்து வருகிறேன்.
ஆ ஆ ஆ மகனே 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 மகனே
சிம்மாசனம் வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்,
மகனே,
வேண்டாம்.
இல்ல
என் மகன் சொல்றதே கேட்க மாட்டான்.
கண்ணே,
ஏமா
மகனே,
பொறுத்தவர் பூமி ஆளவார், பொங்கனவர் போய் மாண்டுவார்.
சரி, ஆ ஆ சரி.
அதாவது உன் தாய் தானே சொல்றேன், உன் தந்தையார் சொல்றாரு, ஒரு வார்த்தை தான் கேளு.
ஓ, தாயின் பெயர் அதாவது வார்த்தையை தட்டக்கூடாது.
நீ என்ன ஃபர்ஸ்ட் எப்படி பாடத்தை படிச்ச?
ஆமா
தாயும் சிறந்தது கோவிலும் இல்லை, மந்திரம் இல்லை,
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
ஆமா
தந்தை சொல்லுக்க
இந்த உலகில் தாயை விட சிறந்த கோயில் உண்டா?
இல்ல.
மாதா பிதா குரு தெய்வம்.
ஆமா
முதல் முதலாக பிறத்தவர் மாதா.
ஆ
ஆமா.
அதன் பிறகு தோழியை சுமந்து வளர்த்தவர் பிதா.
ஆமா
நம்மளுக்கு பாடத்தை சொல்லக்கூடிய சொல்லி கொடுக்கக்கூடியவர் குரு.
ஆ ஆமா மகனே.
அதன் பிறகுதான் தெய்வம். அதான் மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுகிறார்கள்.
ஆ ஆ
அப்படி இருக்க இந்த மாதாவின் வார்த்தையும் பிதா பிதாவின் வார்த்தையும் தவறாதே
ஆ
ஆ அப்படின்னு சொல்றேன்.
அப்படி அப்படி என்றால் அம்மா
ஆ
ஆ மகனே,
அப்பா நீங்கள் சொல்வது ஒரு வேத வாக்குதான்.
ஆமா
ஏங்க ஐயா, உண்மைதானே? தாய் தந்தைகள் வயதாவுடன் இருக்கும் பொழுதே இந்த நாட்டை உனக்கு பட்டம் தரித்து விடுகிறோம் அப்படி என்று சொல்வது நியாயம் தானே?
ஆமா ஆ
நியாயம் தானே அம்மா? நியாயம் தானே? ஆனா ஒரு யோசனை எப்படி என்றால், ஒரு நேரங்காலங்களை கணிப்பது இன்று ஒவ்வொரு ஒரு ஜாதகர்
என்ன யோசனை?
கண்டிப்பா. ஆமா மகாராஜா.
பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் இருபத்தி ஏழு நட்சத்திரம், அதாவது பனிரெண்டு ராசிகளும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும்
ஆமா ஆமா
ஆமா
ஒன்பது ஒன்பது நவ கிரகங்களும் ஒரு ஒரு மனிதனுடைய அதாவது
ஆமா ஆ
அதான் ராசியை ஆட்டி படைக்கிறது ஒவ்வொரு நாளிகையும்.
ஆமா ஆமா ஆ
அப்படி இருக்க ஒரு நாளாவது ஒரு ஜாதகரை கழித்து இன்று நல்ல நாளா, இல்லை இந்த நாள் சரியில்லாத நாளா, இது வளர்புறை நாளா, இது முகூர்த்த நாளா, இல்ல அஷ்டமி நவமி திதியா, ஒன்றும் தெரியாது.
ஆ தெரியலனாலும் ஆ ஆமா ஆ ஆ
அதாவது நான் நாட்டை பட்டம் தரித்தால் உங்களை போல் நானும் நல்லாட்சி செய்ய வேண்டும்.
ஆ
ஆ
செய்ய வேண்டும்.
நான் ஆட்சி அதாவது ஆட்சி நடத்தியவுடன் மாதம் மும்மாறி மழைகள் போயினும் மானிடரெல்லாம் சுகமா இருக்கணும்.
ஆ ஆமா இருக்க வேண்டும்.
ஒருவேளை நான் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மாதம் மும்மாறி மழைகளாகப்பட்டது பெய்யவிட்டால் இந்த மானிடர்களெல்லாம் சொல்வார்கள், வரதராஜன் இருக்கும் வரும் மாதம் மும்மாறி மழைகள் பொழிந்தது, இந்த பலிசூரனாகப்பட்டவன் பதவியேற்றான், நாட்டுல மழையே இல்லை, அவன் நல்லா இருப்பானோ, நாசமா போயிடுவான், இந்த எலும்பில்லாத நாக்கு பேசும், நல்லா இருந்தா நல்லா இருந்தேன்னு சொல்லும், நிலைமை தவறினால் அவன் கெட்டவன் என்று சொல்லும்.
ஆ ஆமா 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 ஆ மழையே கிடையாது. ஆ பேசிவிடும். ஆமா ஆமா
அதனால ஒரு நல்ல நாளை பார்த்து ஒரு ஜாதகரை கணித்து
ஆ
அப்படி
என்று அவர் பதவி ஏற்றுக்கன்னு சொல்றாரோ
ஆ
ஆமாங்க.
அந்த நல்ல நாள்ல நான் பதவி ஏற்றுக்கிறேன்.
கண்டிப்பா.
சரி மவனே,
நான் சிம்மாசனத்தில் அமர்ந்து விடுகிறேன்.
ஆனால் மகனே
நீ சொல்வது அப்படியாக இருந்துட்டாலும் நானும் உன் தந்தையாரும் ஓடோடி சென்று
ஆ
சென்று
ஆ
ஜாதகரை பார்த்து நல்ல நாள் பார்த்து வருகின்றோம்.
ஆ ஆமா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
நீ அரண்மனையிலே அமர்ந்திரு. ஏன்?
ஏண்டல?
நான் இருக்கும் பொழுது நான் இப்பொழுது என் ரதத்தில் ஏறுவேன்.
ஆமா.
அதிவிரைவாக சென்று நாடு நகரத்தில் எந்த ஜாதகர் சிறந்தவரோ என்று பார்த்து விரைவாக கழித்து வருவேன்.
ஆ அப்படியா?
நீங்கள் குதிரையை, அதாவது யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் எல்லாம் இப்பொழுது வயதாகிவிட்டது, உங்களால் செய்ய முடியாது.
முடியாது.
கண்ணே இருந்தா
நான் சென்று பார்த்து வருகிறேன்.
அப்படியா?
சிம்மாசனத்தில் அமர்ந்து.
அப்படியா?
ஆ
உன் வா உன் வார்த்தை சித்தமாகட்டும்.
ஆ
நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம்,
இருக்கட்டும் மகனே.
அப்படியா?
சென்று போய் வென்று வா.
அப்படியா?
ஆமா,
நான் சென்று வரவா?
ஆ
அப்படி ஆகட்டும்.
அம்மா, நான் சென்று ஜாதகரை கணித்து வருகிறேன், நீங்கள் அமர்ந்திருங்கள்.
ஆ
பார்த்து வர வேண்டும் மகனே.
அப்படி ஆகட்டும்.
போயிட்டு வருகிறேன்.
ஆம்
நண்பா, அதிவிரைவாக சென்று இந்த பலிசூரன் அழைத்தார் என்று இவ்வுலகில் எந்த ஜாதகர் சிறந்த ஜாதகரோ சீக்கிரம் அழைத்து வா.
ஐயா சரி. ஆமா சரி,
அவரிடத்தில் நான் சோசியம் பார்க்க வேண்டும்.
அப்படியே விட்டுங்க.
சீக்கிரம் கலை சீக்கிரம் அழைத்து வா.
போட நண்பா.